ஏர்ஏசியாவின் அதிரடி சிறப்புச் சலுகை. மலேசியாவில் இருந்து தென்னிந்திய நகரங்களுக்கு நாலாயிரம் ரூபாயில் பயணிக்கலாம். மலேசியா அரசாங்கத்தின் சமீபத்திய அறிவிப்பைத் தொடர்ந்து இந்திய குடிமக்கள் இப்போது மலேசியாவிற்கு விசா இல்லாத பயணத்தை அனுபவிக்க முடியும். இந்தியாவிலிருந்து மலேசியாவிற்கு விசா இல்லாத பயணத்தின் சமீபத்திய அறிவிப்பை ஏர்ஏசியா கடந்த சில தினங்களுக்கு முன்பு பிரமாண்டமாக கொண்டாடியது. மேலும் இரு நாடுகளுக்கு இடையே குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டுமே சிறப்பு விளம்பர கட்டணங்களை ஏர்ஏசியா அறிவித்துள்ளது. அதன்படி டிசம்பர் இருபத்து நான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை தென்னிந்தியாவில் உள்ள சென்னை, திருச்சிராப்பள்ளி, கொச்சி, ஹைதராபாத், பெங்களூரு, கொல்கத்தா, திருவனந்தபுரம் என ஏழு கவர்ச்சிகரமான இடங்களுக்கு ஆர் எம்நூற்று எண்பத்தொன்பது என்ற பிரத்யேகமான ஒருவழி பயண கட்டணத்தை ஏர்ஏசியா வழங்குகிறது. இது இந்திய மதிப்பில் சுமார் நான்காயிரத்துக்கும் குறைவாக கணக்கிடப்படுகிறது. ஏர்ஏசியா மலேசியாவின் தலைமை நிர்வாக அதிகாரி ரியாத் அஸ்மத் இந்த வரையறுக்கப்பட்ட கால சலுகையை வெளியிட்டார். இரு நாடுகளுக்கு இடையே வலுவான உறவுகளை வளர்ப்பதில் அதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். மேலும் இதை நினைவுகூரும் வகையில் திருவனந்தபுரம் என்ற புதிய பாதையை பிப்ரவரி இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் தொடங்குவதாக ஏர்ஏசியா அறிவித்துள்ளது. மேலும் இந்த இடங்களுக்கான பயண காலம் உடனடியாக அமலுக்கு வரும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏர்ஏசியா மலேசியா மற்றும் இந்தியா இடையேயான சேவைகளில் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் காலாண்டில் அறுபத்தொன்பது வாராந்திர விமானங்கள் தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த விரிவாக்கம் ஆண்டுக்கு ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் இருக்கைகளை வழங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் தென்னிந்தியாவிற்கு வருகை தரும் பயணிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை Subscribe செய்யுங்கள்.